ஆந்திராவின் பாலநாடு மாவட்டத்தில் உள்ள நரசாபேட்டையைச் சேர்ந்தவர் தேவாரா பவானி பிரசாத் இளைஞர். இவர் பைக் ஓட்டுவதில் ஆர்வம் கொண்டவர். இந்நிலையில் அவரது பக்கத்து வீட்டு பையனுக்கு அவர்களது பெற்றோர் பைக் வாங்கி கொடுத்த நிலையில் தனக்கும் பைக் வாங்கி தருமாறு பெற்றோரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அதற்கு அவரது பெற்றோர் மறுத்த நிலையில் ஆத்திரமடைந்த அவர் வீட்டில் இருந்த 4 இரும்பு சாவிகளை வாயில் போட்டு விழுங்கியுள்ளார். இதனால் அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து உடனடியாக பெற்றோர் உள்ளூர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அதன் பின் மேலதிக சிகிச்சைகளுக்கு குண்டூர் அரசு பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். பல்வேறு பரிசோதனைகளை மேற்கொண்ட மருத்துவர்கள் அதிநவீன லெப்ரோஸ்கோபி தொழில்நுட்பம் மூலம் அறுவை சிகிச்சை இல்லாமலே சிறுவனின் வயிற்றிலிருந்து 4 சிறு சாவிகளையும் அகற்றி சிறுவனின் உயிரை காப்பாற்றியுள்ளனர். இதுகுறித்து பேசிய குண்டூர் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் சுவிதா, மருத்துவமனையில் அதிநவீன லெப்ரோஸ்கோபி தொழில்நுட்பம் இருந்ததால் அறுவை சிகிச்சை இல்லாமல் சாவியை அகற்ற முடிந்ததாகவும் தற்போது இளைஞரின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.